ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான். அப்பா ஆற்றுலேருந்து நத்தை பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அதை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நத்தை கிடச்சதுன்னா கண்டிப்பாக விடாதீங்க, வாங்கி சமைச்சு பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ குளிர்ச்சி இந்த நத்தை கறி வந்துட்டு. நத்தையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொ தண்ணி வந்து கொதிச்சுட்டு இருக்குது. அதில் வந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம்னா நத்தை வந்து அந்த கறியை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வெந்துடுச்சு. வெந்ததை வந்து நல்லா திரும்பி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு நம்ம லைட்டாக அப்படியே வந்து அந்த ஓடை எடுத்தோம்னா நல்லா வந்துடும். மேலே இருக்கிறது மட்டும்தான் அதோட ஃப்ளஷ், அந்த கறி. கீழே இருக்கிறதுலாம் வந்து குடல் அந்த அழுக்கெல்லாம் வந்து இருக்கும். அந்த கறியை மட்டும் நம்ம லைட்டாக மேலே வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கணும்.
இதுதான் கறி.
க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் வந்து லென்த்தாக போகும். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம க்ளீன் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். அப்பா மட்டும் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க, டைம் ஆகும்னு சொல்லிட்டு அப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து கூட சேர்ந்துட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் அப்பா மூணு பேர் தான் சேர்ந்து கடை கடைன்னு வந்து அந்த ஃப்ளஷெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்துச்சு இல்லைங்களா, ஒரு கால் ஒரு ஆஃப் கேஜ் கூட வரலை. அதில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா திரும்பவும் நல்லா வந்து வாஷ் பண்ணணும். நல்லா வந்து அப்பா வந்து நல்லா ரப் பண்ணி வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அம்மா பேர பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு குக்கரில் வந்து நல்லா விசில் விட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இதோட கறி பார்த்தீங்கன்னா. நல்லா வந்து விசில் விட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் விட்டு அம்மா எடுத்துக்கிட்டாங்க. அது கூட வந்து மசாலா சேர்க்கறதுக்காக சோம்பு, வரமிளகா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நல்லா வந்து வறுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி அதை மட்டும் தான் வந்து சேர்ப்பாங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு வடகம் தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சிருக்க ஃப்ள கறியை வந்து அப்படியே சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா பொடி, அதை வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே இருக்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வெயிலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியும் கூட. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சதுன்னா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.